Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய பதினாறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமாக எச்சரிக்கையாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. மூன்றாம் பிறை தரிசனம் வரக்கூடிய நாளை நாள் செல்வ செழிப்போடு வாழ ஒரு பரிகாரம் ஒன்று செய்யணும். அது என்ன செய்யணும், அதை செய்யறதுனால செல்வ செழிப்போடு எப்படி வாழ முடியும் அப்படிங்கிற கதையை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்தால் உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். மூன்றாம் பிறை அப்படிங்கிறது தெய்வ பிறை என்று சொல்லலாம். இல்லைனா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிறையை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி பிறை என்று சொல்லலாம். சக்தி பிறை, தெய்வ பிறை, இந்த மாதிரி மூன்றாம் பிறையை சொல்ல காரணம் என்னன்னா, இந்த பிறையை பார்த்தா சிவபெருமானுடைய முகத்தை பார்த்ததுக்கு சமம். ஏன்னா சிவபெருமானுடைய தலையில இந்த பிறை சின்னமானது இருக்கும். அதனால இந்த பிறையை பார்த்தா அந்த தெய்வத்தையே பார்த்ததற்கு சமம். அதனால தான் இது தெய்வ பிறை என்று அழைக்கப்படுது. இந்த பிறையானது எல்லா நாளுமே தெரியாது. ஒவ்வொரு அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் மட்டுமே ஒரு ஐந்து நிமிடம் காட்சி தரும். அந்த ஐந்து நிமிடம் காட்சி தரக்கூடிய பிறையை பார்த்தா தான் தெய்வ பிறை பார்த்த பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பிறையை பார்க்கும்போது சில பரிகாரங்கள் செய்தால் நல்லது என்று சூட்சமமாக சொல்லப்படுது. அது என்ன நல்லதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த பிறையை பார்க்கறது வந்து நம்மளுடைய உடலுக்கோ மனதுக்கோ ஒரு வகையான சக்தியை வந்து கொடுக்கும். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது ஏற்படும். ஸோ அதுக்கு இந்த பிறையை பற்றி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயிலை ஷேர் பண்ணுற, தெரிஞ்சுக்குங்க.
மூன்றாம் பிறைங்கிறது அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வரும். ஸோ ஒவ்வொரு அமாவாசை முடிந்தும் மூன்றாவது நாள் இந்த பிறையானது வானத்தில் ஆறு முப்பதுக்கு தோன்றும். ஆறு முப்பதுக்கு தோன்றி ஆறு முப்பத்தைந்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிவடையும். ஐந்து நிமிடம் மட்டுமே காட்சி தரக்கூடிய இந்த பிறையை பார்க்கறது கோடி புண்ணிய என்று சொல்லப்படுது. நம்மளுடைய இந்து சாஸ்திரம் மட்டும் கிடையாது, அனைத்து மதத்தினருக்குமே இந்த மூன்றாம் பிறையானது முக்கிய பிறை என்று தான் சொல்லப்படுது. அல்லா கோவில்லையும் சரி கிறிஸ்டின்லேயும் சரி இந்த பிறையானது தெய்வ பிறை சின்னமாக பார்க்கப்படுது. இப்போ சித்திரை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த சித்திரை மாதத்துடைய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி வந்தது. அதை தொடர்ந்து மூணாவது நாள் நாளைய செவ்வாய்க்கிழமை நல்ல சந்திர தரிசனமானது வர இருக்கு. இந்த சந்திர தரிசனத்தில் நாம் வெறும் கண்களால் பிறைய பார்க்கறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பரிகாரம் செய்து பார்த்தா நமக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும் என்று சொல்லலாம். அதுக்கு எப்படி பிறைய பார்க்கணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். அதன்படியே பிறைய பார்த்து பயன்பெறுங்க. இந்த சித்திரை மாதம் என்பது சிவபெருமானுக்குரிய மாதம் என்று நாம் சொல்லலாம். சிவபெருமானுக்குரிய கிழமையாக திகழ்வது நிறைய இருக்குது. அதில் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை என்பது சிவபெருமானுடைய வழிபாட்டிற்கு அற்புதமான ஒரு நாளாக திகழ்கிறது. நாளைய நாளில் சந்திரனுடைய ஆதிக்கம் என்பது அதிகமாகவே இருக்கும். இப்படிப்பட்ட நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம் நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அதிகரிக்கும். அந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு மறக்காமல் அந்த பரிகாரம் வந்து பண்ணுங்கள். அந்த பரிகாரம் பண்ணுறதுனால உங்களோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு லெவலில் வந்து மாற்றம் ஏற்படும். அதனால் அந்த பரிகாரம் வந்து என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை வந்து கரெக்டாக வந்து பண்ணுங்க. சிவபெருமான் தன்னுடைய தலையில் சூடிக்கொண்டு இருப்பதன் மூன்றாம் பிறையை பார்க்கிறதே ஒரு கோடான கோடி புண்ணியோ. இந்த மூன்றாம் பிறை வரக்கூடிய நாளை நாளில் சந்திர பகவானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்பவர்களுக்கு பல அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த மூன்றாம் பிறையானது சந்திர பகவானுக்குரிய கிழமையில செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வர்றதுனால அதற்கு இன்னும் அதிக பலன் இருக்கிறது. வழிபாடு செய்ய நாளை நாள் முடியாதவங்க கூட நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரத்தை செய்வதன் மூலம் செல்வ செழிப்போடு வாழ முடியும். அதனால் என்ன தாந்திரிக பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
பஞ்சாங்கத்தின்படி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை ஆறு முப்பதுக்கு மூன்றாம் பிறை தெரியும் என்று கூறப்படுது. இந்த நேரத்தில் சந்திரனை தரிசனத்தை செய்வதோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒருவேளை அந்த நேரத்தை தவற விட்டுட்டிங்கன்னா அதற்கப்புறம் இரவு பன்னெண்டு மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். எப்போ வேணாலும் பரிகாரம் செய்யணுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் சந்திர பகவானுக்குரிய பச்சரிசி கொண்டு செய்ய வேண்டும். பச்சரிசி இந்த பரிகாரத்துக்கு மெயினாக தேவைப்படும், வாங்கிக்கோங்க. அடுத்ததாக இரண்டு ரூபாய் நாணயமும் இரண்டு ஏலக்காயும் இரண்டு கிராம்பும் வேண்டும். இதெல்லாமே நமக்கு பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். இரண்டு என்பது சந்திர பகவானுக்குரிய எண் என்பதால் அனைத்தையுமே இரண்டு என்ற எண்ணிக்கையில எடுத்து வைத்து கொள்ளுங்க. இப்போ வாங்க பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஒரு சிறிய அளவில் கிண்ணத்தை எடுத்து கொள்ளுங்க. அந்த கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசியை போட்டுக்கொள்ளுங்க. பச்சரிசிக்கு மேலே இரண்டு ரூபாய் நாணயத்தை வைங்க. அடுத்ததாக அந்த நாணயத்துக்கு மேலே இரண்டு கிராம்பு இரண்டு ஏலக்காய் வைங்க. அந்த கிண்ணத்தை எந்த இடத்துல நாம் பணம் வைத்திருக்கிறோமோ அந்த இடத்திற்கு பக்கத்தில் வைக்க வேண்டும். பீரோவாக இருந்தால் பீரோவிற்கு பக்கத்தில் வைக்கணும். லாக்கராக இருந்தால் லாக்கருக்கு பக்கத்தில் வைக்கணும். இதை வைத்தது அன்று இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் புதன்கிழமை காலையில் எந்திரிச்சு பச்சரிசியை எடுத்து எறும்புகள் இருக்கக்கூடிய இடத்துல தூவி விட்டுருங்க. இரண்டு ரூபாய் நாணயத்தை கிராம்பு ஏலக்காய் ஒரு கவரில் போட்டு பணம் இருக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. இப்படி நீங்கள் நாளை மூன்றாம் பிறை நாளில் இந்த முறையில் பரிகாரம் செய்வதன் மூலம் சந்திர பகவானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று செல்வ வளமானது அதிகரிக்கும். அதன் மூலம் கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். ஆக்சுவலி எந்தவித வழிபாடும் இல்லாமல் செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்தை நாளை நாள் முழு மனதோடு செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் செல்வ வளம் அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் வரும். அந்த தாள்களோடு இந்த வீடியோவை இப்போ நான் முடிக்கிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறது வந்து யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. யார் வேணாலும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். யார் செய்தாலும் பரிகாரம் வந்து பலிக்கும். இந்த பரிகாரம் செய்துட்டு நீங்கள் மற்றபடி உங்களோட வேலைகள் வந்து செய்யலாம். இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நாளை நாள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டு பரிகாரம் செய்தீங்கன்னா பலிக்காது. பரிகாரம் செய்துட்டு நான்வெஜ் சாப்பிட்டாலும் பலிக்காது. அப்புறம் இன்னொரு ஒரு கண்டிஷன், நீங்கள் மூன்றாம் பிறைக்காக விரதம் இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் இந்த பரிகாரம் மட்டும் செய்துட்டு பிறையை பார்த்தா கூட போதும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த பிறை வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம கண்ணுக்கு தெரியாது.
ஏன்னா மேகமூட்டம் எப்படி வேணாலும் இருக்கும். ஒரு சில நேரங்களில் தான் மேகமூட்டம் சாதகமாக நமக்கு இருந்தால் இந்த பிறையை பார்க்க முடியும். அதனால் பிறை வானத்தில் தெரிந்தாலும் தெரியலனாலும் ஆறு முப்பதுக்கு வெளியே போய் வானத்தை ஒரு முறை பார்த்துருங்க. ஒரு ஐந்து நிமிடம் அங்கே நில்லுங்க. அப்படி நீங்கள் நின்னாவே அந்த இதெல்லாம் வந்து நம்ம மேலே வந்து ஒளி வீசும். அந்த ஒளி வந்து நம்ம மேலே படும்போது உடலில் நமக்கு ஆரோக்கியம் ஏற்படும். ஸோ அதனால் கண்டிப்பான முறையில் நீங்கள் ஒளி வந்து நம்ம மேலே படுவதற்கு நீங்கள் நிற்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பரிகாரம் செய்து பிறையை பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் வரும். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த பிறை தெரியக்கூடிய நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறதையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மாட்டேன் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.